கும்ப வீட்டில் கிரகம் இருந்தா எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
கும்பம் அப்படின்னாலே அது கோபுர கலசம். கும்ப வீட்டை ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் பெரும் புகழ் உண்டு. குபேர வீடுன்னு பேர்.
ம்.
பெரும் செல்வங்களை ஈட்டி கொடுக்க வீடு கும்ப வீடு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஜோதிடராக இருக்கிறவங்க, மருத்துவராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் கிரகம். ஒரு பெரிய தலைமை பொறுப்பில் இருக்க அதிகாரிகளுக்கெல்லாம் பாருங்க கும்பத்தில் கிரகம். எந்த துறை வேணாலும் போங்க, அந்த துறையில் நீங்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆகணும் அப்படின்னா கும்பத்தில் ஒரு கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு மனசை வெறுக்கிற அளவுக்கெல்லாம் வாழ்க்கையில் இருக்கும் கும்பத்துக்கு.
ம். ம். எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை வருது, எப்படி கும்புறேன், கோயில் கோயிலா போறேனேம்பாங்க கும்பராசிக்காரங்க.
ஆமா, எனக்கு மட்டும் இப்படி, யாரோ எனக்கு அப்படி, என்ன வேணாலும் வரட்டும்.
ம். கும்பத்தில் சூரியன் இருந்தால் எப்படி இருக்கும்?
கும்பத்துல சூரியன், அரசாங்கம் அரசியல் சார்ந்த குடும்பங்கள் உண்டு. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவுக்கு
கும்பத்தில் சந்திரன் இருந்தால்,
இவங்க இடம் மாறி பயணம் பண்ணி பெரிய ஆளாயிருவாங்க. வாத்தியார், டீச்சர், மீடியாவிலலாம் நிறைய சக்தி
கும்பத்தில் குரு இருந்தால்,
இருக்கிறதுலே அருமையான அமைப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா காற்றுராசி, காற்றுராசியில குரு இருக்கவங்க மேபி எழுபது சதவீதம்
ம். கும்பத்தில் சுக்கிரன் இருந்தால்,
நல்ல பொருளாதார மேன்மை உண்டு. வெளியூர்ல போய் படிச்சீங்களா, சிறு பிள்ளையில வெளியூர்ல போய் படிச்சீங்களா? ஆமா. இந்த கும்ப வீட்டுக்கு ஒரு மைனஸ் என்னன்னா
கும்பத்தில் ராகு இருந்தால்,
அப்படின்னா இந்த ராகு பெரும் செல்வம், புகழான வாழ்க்கை கும்பராகு கொடுத்துரும்.
ம்.
இவங்களுக்கு இந்த கும்ப வீட்டில் வந்து செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த பாவக்கோள்கள்.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
ஐயா வணக்கம், அண்ணாச்சி வணக்கம், வணக்கம்
கீழே கமெண்ட்ஸில் எந்த வீடியோ போட்டாலும் கேட்கறது, கும்பத்துக்கு விட்டுட்டீங்களே, எப்போ அண்ணாச்சி பேசுவார், எப்போ அண்ணாச்சி பேசுவார். நாங்கள் ஐயா பிஸியாக இருந்தீங்க லாஸ்ட் மந்த் ஃபுல்லாக, நான் இன்வைட் பண்ண முடியல. இந்த மாதம் மனசரையும் வந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி, கும்ப வீட்டில் கிரகம் இருந்தால் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
சரி, ஆ சரி. பொதுவாக கும்ப வீடு அப்படின்னாலே அது என்ன மாதிரியான குணங்கள் உடையது அப்படி தெரியணும். அது என்ன மாதிரியான தன்மைகள் உடையது.
ஆமாம். ம்.
அந்த கும்ப வீட்டுக்குன்னு ஒரு தன்மைகள் இருக்கும்.
ம்.
இது என்னென்ன கோபுர வீடுன்னு பேர்.
ம்.
என்ன வீடு?
கோபுர வீடு.
கோபுரம். கும்பம்ங்கிறது ஒரு தண்ணிப்பானை சிம்பிள் கொடுத்துருப்பாங்க.
ம்.
கோபுர கலசம். இது வந்து கோபுர உச்சி. அது சொல்ல புரியுதா? கோபுர உச்சி.
உச்சி. ம்.
அப்போ ஒரு மனுஷனுடைய வளர்ச்சி உயரமாக இருக்கணும். அவன் எவ்வளோ உயரத்துக்கு அவ உருவத்தில் வளர்றதில்லை, அவருடைய அந்தஸ்தில் வளரக்கூடிய வளர்ச்சியை சொல்லக்கூடிய இடம் இந்த கோபுரம், இந்த கும்ப வீடு.
ம்.
அவர் இவரெல்லாம் என் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு உயர வருவார்னு எதிர்பார்க்கல. எதிர்பாராத விதமாக ஒரு மனுஷன் எந்த ஒரு துறையிலையும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக ஒரு உயர்வை அடைஞ்சிட்டாரு, ஒரு எட்டாத புகழை அடைஞ்சாருன்னா அந்த கும்பத்தில் கரகம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ம். ம்.
ரெண்டாவது கிரகம் பார்க்கணும். ஆனால் ஃபஸ்ட்டு கிரகம் இருக்கிறது அப்படிங்கிறது அதில் ஒரு கும்பம் அப்படின்னாலே அது கோபுர கலசம்.
இருக்கணும். ம். ம்.
ரெண்டாவது ஒரு துறையில் நம்ம சாதிக்கணும், எந்த ஒரு துறையில் இறங்கினாலும் சரி. அப்போ செய்யும் தொழிலே தெய்வம்னா நம்ம செய்யக்கூடிய தொழில் தெய்வம்.
தெய்வம்.
குடும்பம், குழந்தை, அந்த சொந்த பந்தங்கள், இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஒன்று ஒரு துறையில் வளர முடியாது. இதுக்கு முக்கியத்துவத்தை குறைச்சி தொழிலே தெய்வம்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கும்பத்தில் கிரகம்.
ம். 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 ம்.
இந்த லக்கண இந்த ராசிக்காரங்க நிறைய பேர் பாருங்க, எந்த துறையில அந்த எடுத்துக்கிட்ட தொழிலேன்னு இருப்பாங்க. இது ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ள வீடு.
ம்.
எது?
ஆராய்ச்சி மனப்பான்மை கும்பம்.
ஆமாம், நிறைய ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கும்பத்தில் வந்து கிரகம்
நிறைய யோசனைகளும் இருக்கு அண்ணாச்சி உங்களுக்கு.
யோசனை வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க ஏதாவது ஒன்று சொன்னால் அதை தொட்டு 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 அதில் அடுத்தடுத்த லெவலுக்கு துரிதமாக போயிடுவாங்க.
ம். ம்.
எப்படி துரிதமாக போயிடுவாங்க.
துரிதமாக போயிடுவாங்க.
அப்போ இந்த கும்ப வீடு சாதிக்க பிறந்த வீடுன்னு சொல்லுவோம். என்ன வீடு?
சாதிக்க போகிறதில்ல.
சாதிக்க, ஏதோ ஒன்று சாதிக்கணும். இவங்க நிறைய பேர்கிட்ட வந்து, சார் நான் பாருங்கள் எனக்கு வயசு நாற்பத்தஞ்சாயிடுச்சு, எனக்கு ஐம்பது ஆயிடுச்சு, எனக்கு அந்த உயர்வு வரல அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க.
ம்.
சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஆமாம் சார் நான் ஐம்பது வயசுல தான் ஓரளவுக்கு நல்லா வந்தேன் அப்படின்னு சொல்கிற ஆளும் இருக்கும்.
ம்.
இப்படி அவங்க எனக்கு இது வரைக்கும் எனக்கு அந்த ஏற்றம் இல்லைன்னு சொல்லும்போது தைரியமாக இருங்க, உங்களுக்கு வரும்னு சொல்லுவேன்.
ம்.
உங்கள் வாழ்நாளில் ஒரு நாள் உங்களை உயரத்தில் உட்கார வைக்காமல் விடாது.
ம். டிபி அஸ்ட்ராலஜி ரூல்ஸே நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, சிம்மத்திலையும் கும்பத்திலையும் கிரகம் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகரை எடுத்து கொடுத்துருங்க, வாழ்க்கையில் எப்படினாலும் வசந்துருவீங்க அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துருங்க.
ஆ ஆமாம், அதாவது கரெக்டு.
ஃபர்ஸ்ட் ரூல்ஸே சொல்லுவீங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா சார், சிம்மம் வந்து கோயில் வீடு, இது கோபுர வீடு.
ம். ம். ம்.
உங்களுக்கு நேருக்கு நேர் பார்த்து வணங்குற வீடு சிம்ம வீடு.
ம்.
அண்ணாந்து பார்த்து செல்ஃப் அடிக்கிற வீடு வந்து கோபுர வீடு.
ம்.
வா, அவர் வந்து சாதாரணமாக இல்லை.
அதில் கூட தெளிவாக சொல்லுவீங்க, கிரகம் மறைஞ்சிருச்சு, வக்கரம் அதெல்லாம் விட்டுருங்க, அது நெக்ஸ்ட்டு. பட் அதில் சிம்மத்துலேயும் கும்பத்துலேயும் கிரகம் இருந்துச்சுன்னா நீங்கள் டாப்புக்கு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க.
இப்போ வேற ஒன்றும் இல்லை, ஆறாம் இடமா இருக்கும், எட்டாம் இடமா இருக்கும்.
ம். ம்.
அங்கே ஒரு கிரகம் போய் என்ன செய்யும், வக்கரமாக இருக்கும்.
ம்.
நான் சொல்ல புரியுதா? அங்கே ஒரு கிரகம் வக்கரமாக இருக்கும், பாவியாக இருக்கும், மாந்தியாக இருக்கும், எது வேணாலும் இருக்கட்டும்.
ம்.
அங்கே வந்து மாந்திங்கிறது பிளானட்டை நம்ம எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
ஒம்பது கோள்களில் அங்கே ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் பார்த்தா செகண்ட்.
ம். ம்.
இது வந்து கும்ப வீட்டை ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் பெரும் புகழ் உண்டு.
ம்.
எப்படி உண்டு, அதில் மாற்றமே இல்லை.
பெரும் புகழ் உண்டு ம். ம்.
இப்போ கும்பம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சார் தலைமை பொறுப்பு.
ம்.
நான் வந்து ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கேன், ஒரு சங்கத்தில், சமுதாயத்தில், அல்லது கல்வி நிறுவனங்களில், நான் வார்டு மெம்பரு, ஒரு அரசியலில், அரசாங்கத்தில், ஒரு லயன்ஸ் கிளப், ஏதோ ஒரு தலைமை பொறுப்புன்னு ஒன்று அவங்களுக்கு வந்துருச்சுன்னா அந்த கும்பத்தில் கிரகம் இருக்கான்னு தான் நான் பார்ப்பேன்.
ம். ம்.
இதில் கிரகம் இருக்கும்போது ஒரு தலைமை பொறுப்பு அவங்களுக்கு கொடுத்துருது.
ம்.
ம்.
ஒரு ஊர் பொது காரியத்தில் கூட ஈடுபட வச்சிடும், கோயில் திருப்பணியில் கூட ஈடுபட வச்சிடும்.
ம். ம்.
இந்த கும்ப வீட்டுக்கு அந்த ஒரு பவர் உண்டு. இப்போ இவங்களுக்கு எனக்கு மூத்தவங்க இருப்பாங்க.
ம்.
மூத்தவங்கன்னா எனக்கு எனக்கு மூத்த அண்ணன் அக்கா கும்பத்துக்கு.
ம். அது கும்பத்துக்கு. ஆ.
அந்த எனக்கு மூத்தவங்க எனக்கு அண்ணன் அக்கா அந்த மாதிரி இருந்தாங்கன்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய நமக்கு அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் உறவு முறை எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு இந்த வீடு சொல்லிப்போடும்.
ம். ம்.
இந்த வீடு இதில் இருக்கிற கிரகங்களை வச்சு நீங்கள் இணைஞ்சிடலாம்.
சொல்லிப்புடும்.
அவங்களுடைய ஒரு விஷயங்களை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் கெஸ் பண்ணிடலாம்.
ம்.
அப்புறம் கிரக அமைப்பின்படி போகலாம்.
ம். ம். ம்.
இங்கே தான் வந்து செவ்வாய் நட்சத்திரம் இருக்குது,
ராகு நட்சத்திரம் இருக்கு.
ராகு நட்சத்திரம் இருக்குது, குரு நட்சத்திரம் இருக்குது.
ம். குரு நட்சத்திரம் இருக்கு.
ராகுனா இங்கே சதய நட்சத்திரம் வரும், செவ்வாய் நட்சத்திரம் அவிட்டம் வரும்.
ம்.
ஏன் அதை சொல்கிறோம்னா அந்த நட்சத்திரமும் ஒரு விஷயத்தை சொல்லும்.
ஆமா, ஆமா. பூரட்டாதி வேற இருக்கு. குரு நட்சத்திரம்.
பூரட்டாதியில் மூணு பாதம் இருக்குது.
ம்.
நீங்கள் கிரகம் எழுதும் போதே டிகிரி எழுதுவாங்க, இருபத்தெட்டு டிகிரி, பதினாறு டிகிரி.
ம்.
ப அப்போ நம்ம அந்த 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 ஒரு கிரகம் ஒரு வீட்டில் என்ன டிகிரியில் இருக்கோ அப்போ அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த டிகிரி எழுதுறது.
நிச்சயமா, நிச்சயமா. ம். ம்.
அப்போ அந்த நட்சத்திர சாரத்தில் எதில் உட்காந்துருக்குன்னு பார்த்து அதில் ஒரு பாயிண்ட் எடுக்கிறதுக்கு தான் அந்த டிகிரி.
ம்.
அப்போ அங்கே அந்த வீட்டில் எந்த நட்சத்திரம், இந்த கும்ப வீடுனாலே செவ்வாய் ராகு குரு மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம மைண்டில் வரணும்.
ம்.
அப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் கும்பராசி தான் வரும்.
சதயத்துல பிறந்தாலும் கும்பம் தான். அவிட்டத்துல பிறந்தா பாதம்.
அவிட்டத்தில் மூணு நாலு பாதம், பூரட்டாதியில் ஒன்று ரெண்டு மூணு பாதம், மூணு பாதம் அங்கே இருக்கும்.
மூணு நா ம்.
இது குபேர வீடுன்னு பேர்.
ம்.
என்ன வீடு?
கும்பம் வந்து குபேர வீடு.
குபேர வீடு.
ம்.
நல்லா பார்த்துக்கோங்க. பெரும் செல்வங்களை ஈட்டி கொடுக்க வீடு கும்ப வீடு.
ம்.
ஆமாம். சதயம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டா பணஞ்சேரும் சதயம் போம்.
ம்.
எப்படி பணஞ்சேரும் சதயம் போம்.
கட்டுக்கட்டா பணம் தரும்.
கேட்கறதுக்கு என்ன நல்லா கேட்க நல்லா தான் இருக்கு, அப்படி கிடைக்கலையேன்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் உண்டு.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் சில குறிப்பிட்ட நட்சத்திர கூட்டம்னு அடிப்படையில் நமக்கு ஆசிரியர் சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
சதயத்துக்கு மொத்தம் நூறு நட்சத்திர கூட்டம்.
ம்.
நீங்கள் நூறு பீஸ் சேர்ந்த உடனே கெட்டு போட்டுருவோம்.
கெட்டு போட்டுருவோம்.
நூறு நூறு தாள் தான் கெட்டு போடுவோம்.
ம்.
சொல்ல புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது.
ஆ, நான் சொல்றது உங்களுக்கும் புரியணும்.
நிச்சயமா.
ஆ, அப்போ அந்த சதய நட்சத்திரம் அங்கே தான் இருக்கும்.
ம்.
நல்லா பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பூரட்டாதி குபேரனுடைய நட்சத்திரம் வந்துடும்.
ம்.
இங்கே கும்பம் வந்து என்னாச்சு, ஓய்வு எடுத்துட்டு ஒரு ஒர்க்கை துவங்குச்சுன்னா ஜெயிச்சிடும்.
ஓகே. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த வேலைய பார்க்கிறது.
ஆமாம், நான் சொல்லுவேன் கும்பத்துக்கு அண்ணாச்சி கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறம் ஆரம்பிங்க.
ம்.
அது கும்பகர்ணன் தூங்கி எந்திரிச்சாருன்னா எல்லா வேலையும் நடக்கும்.
ம். ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம். ம்.
கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு கட்ட கட்டன்னு ஆரம்பிக்கணும். அதே மாதிரி அது தண்ணி தொட்டியை கொடுத்துருப்பாங்க. அது ஏன் அப்படி கொடுத்துருக்காங்கன்னு நினச்சி நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓடக்கூடிய நீர்நிலைகளுக்கு ஒரு ராசி இருக்குது. இது வந்து அடைச்சி வைக்கிற நீர்.
ம்.
என்ன நீர்?
அடைச்சு வைக்கிறது.
அடைச்சி வைக்கிற நீர்.
ம்.
அது தண்ணியை குடத்துல ஊற்றி வச்சிருந்தாலும் உள்ளே அடைச்சி வச்சுருப்போம்.
ம்.
டேமில் தேக்கி வச்சிருந்தாலும் எங்கெல்லாம் கம்மா குளக்கரை கம்மாக்கரை தேங்கிய நீர்கள் தண்ணியை தேக்கி வச்ச இடங்கள்லாம் கும்பம்.
ம்.
ம். ம்.
அப்போ எனக்கு அப்போ நம்ம ஏதாவது ஒரு பொருள் காணலை அப்படின்னா அந்த இடத்த இண்டிகேட் பண்ணால் அங்கே தண்ணி கூட இருக்க இடம், தண்ணி தேங்கின இடம்னு நம்ம சொல்கிறதுக்கு அது பயன்படும்.
ம், ம், ம். இந்த பிரசன்னத்தில் பார்த்து சொல்லுவோம்ல.
பிரசன்னம் பார்த்து அந்த இடம் அதை சொல்லும்.
ம். ம்.
போஸ்ட் ஆஃபீஸும் கும்பம்.
ஓ! போஸ்ட் ஆஃபீஸ் கும்பம். ஆ.
ஆமாம், போஸ்ட் ஆஃபீஸும் கும்பம். இந்த இந்த கும்பத்துக்கு இப்படி அந்த போஸ்ட் ஆஃபீஸில் என்ன செய்வோம்? தகவலை கொண்டு போய் சேர்ப்போம், பணம் சேர்ப்போம்.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
பணம் அனுப்புவோம்.
பணம் அனுப்புவோம்.
ம்.
அதெல்லாம் வந்து அந்த இந்த கும்ப வீட்டுக்கு இருக்கும்.
ம்.
புரியுதா அண்ணாச்சி? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு பிரியர்கள்ங்கிறான்.
புரியுது. ம்.
இந்த கும்ப வீடு வந்து இந்த கும்ப வீட்டுடைய கோணம் என்னன்னா டயத்துக்கு சாப்பிடணும்பாங்க. மற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுலையும் இவங்க ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க.
நிச்சயமா. அதே மாதிரி உங்கள்ட்ட இன்னொரு குணம் என்னன்னாச்சு, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, சுகர் இருக்குன்னு வைங்க. இதை சாப்பிடக்கூடாதுன்னா அதை தெரியாமல் சாப்பிட்ற பழக்கம் கூட உங்களுக்கு இருக்கும். அந்த சாப்பாடு ருசிக்கு அடிமை.
ஆமாம் ஆமாம். இவங்க வந்து அந்த அந்த உணவு விஷயங்களில் கரெக்டாக அந்த அதை நான் சொல்லுவேன், டயத்துக்கு சாப்பிட்டு ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா இவங்க வாழ் வண்டி ஓடும்.
ம்.
உணவு பிரியர்கள். இது அச்சய பாத்திரம்.
ம். அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம்.
பெரிய ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் தான்.
கும்பத்தில்.
ஆமாம், ஆராய்ச்சி மனப்பான்மை, ஒரு மருந்து கண்டுபிடிக்கணும்.
ம்.
இப்போ ஜோதிடராக இருக்கிறவங்க, மருத்துவராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் கிரகம் இருக்கும்.
ம், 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 ம்.
ஒரு மருத்துவ சொன்ன ஜோதிடர் சம்மந்தப்பட்டது. ஒரு பெரிய தலைமை பொறுப்பில் இருக்க அதிகாரிகளுக்கெல்லாம் பாருங்க கும்பத்தில் கிரகம் இருக்கும்.
இல்லை, ஏதாவது கிரகமாவது கும்பத்தை பார்க்கும்.
ஏதாவது ஒரு துறையில், எந்த துறை வேணாலும் போங்க, அந்த துறையில் நீங்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆகணும் அப்படின்னா கும்பத்தில் கிரகம் இருக்கும்.
ம். ம்.
கும்பத்தில் கிரகம் பார்க்கறதுக்கும் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ம், ம்.
பார்க்குது அப்படின்னா அது ஒரு அறுபது பர்சன்ட், இருக்குதுன்னா நூறு பர்சன்ட்.
ம். ம், ம், ம்.
இது என்னுடைய அனுபவத்தில் நான் ஜாதகம் நிறைய பார்க்குறோம்.
ஆமாம். எத் எத்தனை ஜாதகம் பார்க்குறீங்க? ம்.
எத்தனை ஜாதகம் பார்க்க, நான் சிலருக்கெல்லாம் ஜாதகம் சொல்லும் பொழுது அப்படியா என்னாச்சு அப்படிம்பாங்க. நான் சொல்கிறது அந்த டைம் வேணால் முன்பின் இருக்கும், ஆனால் நடந்தே தீரும்.
ம். ம், ம்.
சிலர் சொல்லுவாங்க அண்ணாச்சி நடந்துருச்சு, கொஞ்சம் சிலருக்கு முன்னக்கூடி இருக்கும், சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக இருக்கும்.
ம்.
அது மற்ற கிரக இணைவுகள், ஆனால் நடந்தே தீரும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம், அந்த ஜோதிடம் சொல்கிறவங்க, சாமியாடி குறி சொல்கிறவங்க, கோயில் திருப்பணி செய்கிறவங்க கும்பத்தில் கிரகம் இருக்கும்.
ம். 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 ம், ம், ம்.
எங்கள் அப்பா பூசாரி, எங்கள் தாத்தா பூசாரி, நான் கோயில் திருப்பணி பண்ணுறேன், நான் கோயில் கட்டினேன் அப்படின்னா கும்பத்தில் கிரகம் இருக்கும்.
ம். ம், ம், ம்.
எப்படி?
கும்பத்தில் கிரகம் இருக்கும்.
ஆமாம், கும்பத்தில் ஒரு கிரகம் இருக்கும்.
ம்.
நான் கோயில் திருப்பணி பண்ணேன், கோயில் நான் வந்து பூஜை பண்ணுறேன், கோயில் சம்பந்தமான ஒரு அறக்கட்டளை செய்கிறேன், கட்டளை தர்றாங்க.
ம்.
இவ வீட்டில் ப கும்பத்தில் கிரகம் இருந்தால் பஞ்சாங்கம் இருக்கும் வீட்டில்.
ம்.
உங்கள் தாத்தா பஞ்சாங்கம் படித்தாரா?
ம்.
ஏன்னா அங்கே தான் வந்து யார் இருக்கா? ராகு நட்சத்திரம் இருக்கு.
ம்.
இந்த ராகு பஞ்சாங்கத்தை சொல்லும். நம்ம ராகுன்னா சர்ப்பம்ங்கிறோம், பாம்புன்னு சொல்கிறோம்.
ம்.
பஞ்சாங்கத்தில் பின்னாடி என்ன இருக்குது?
ம். பாம்பு தான் இருக்குது.
பஞ்சாங்கத்துக்கு பேர் என்ன சொல்கிறோம்?
ம்.
பாம்பு பஞ்சாங்கம்ங்கிறல.
பஞ்சாங்கம். ம். பாம்பு பஞ்சாங்கம்.
புரியுதா இல்லையா? அப்போ இந்த பஞ்சாங்கம் சொன்னவங்க, குறி சொன்னவங்க, வாக்கு சொன்னவங்க, சாமி ஆண்டவங்க எல்லாம் யார்?
நம்ம பரம்பரையில் ஒரு ஆள் இருந்தாலும் அங்கே கிரகம் காட்டிடும், பார்த்துக்குங்க, க்ளீனாக சொல்லிவிடும்.
ம்.
நானே இப்போ என்னுடைய அனுபவத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதியில் கிரகம் இருந்தாலே உங்களுக்கு உங்களுக்கு வந்து குறி கேட்கறது, ஜோசியம் சொல்கிறது, அஸ்ட்ராலஜி படிக்கிறது, அந்த இயற்கையில் வாக்குப்பழம் உங்களுக்கு இருக்கான்னு கேட்பேன். பூரட்டாதியில் கிரகம் இருந்தாலே
நிச்சயமா. இல்லைன்னா அவங்க அஸ்ட்ராலஜி போய் பார்த்துக்கிட்டாவது இருப்பாங்க.
ஆமாம், குறி சொல்கிறது, குறி சொல்கிறாங்களே அது குறி சொல்கிறதுக்கு போய்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
ஜோதிடர் மேலே ரொம்ப ஒரு மரியாதை இருக்கும், ஜோதிட நண்பர்கள் அதிகம் இருக்கும்.
ம்.
இந்த கும்ப வீட்டில் ஒரு கிரகமாவது இருக்கணும்னு என்னுடைய ஒரு கருத்து.
நிச்சயமா.
ரெண்டாவது ஆப்ஷன் பார்க்கணுங்க.
ம்.
கும்பத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது இது ஒரு உயர்வை கொடுத்துரும். இவங்களெல்லாம் வாழ்க்கையில் என்ன சாமியை கும்பிட்டு என்ன ஜோசியம் பார்த்து நானும் என்னென்னவோ பண்ணிட்டேன் இப்படி ஆயிருக்கேன்னு சொல்லி ஒரு கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு மனசை வெறுக்கிற அளவுக்கெல்லாம் வாழ்க்கையில் இருக்கும்.
ம்.
கும்பத்துக்கு சோதனை பயங்கரமாக இருக்கும்.
எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை வருது, எப்படி கும்பிட்றேன், கோயில் கோயிலா போறேனேம்பாங்க கும்பராசிக்காரங்க.
அப்
ம்.
ஆமாம், எனக்கு மட்டும் இப்படி, யாரோ எனக்கு அப்படி என்ன வேணாலும் வரட்டும், கூட்டி கழிச்சு ஒரு நாள் உயர்ந்துருவாங்க.
ம்.
ஒரு ஆள் சொன்னார், என்னை எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டாங்க தம்பின்னாரு. சொந்த பந்தங்கள்லாம் நல்லது உள்ளதுக்கே கூப்பிடலன்னாரு. அண்ணாச்சி ஒதுக்குன்னு குப்பை உயரும், குப்பைன்னு ஒதுக்கும், அது ஒரு பக்கம் உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
அதனால இன்னைக்கு தாழாதீங்க, நிச்சயம் உங்களுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு அப்படித்தான் சொல்லி அனுப்புவேன்.
ம். அது இருக்கணும். கட்டத்துல இருந்து தானே சொல்லி அனுப்புவீங்க.
ஆமாம் ஆமாம் இருக்கணும்.
ம்.
ஆனால் முன்பின்னால் நடந்தே தீரும், அதில் மாறாது.
ம். ம். ம்.
இது இறைவன் போட்டது. அப்போ கும்பம் ஒரு உயர்வை தரக்கூடிய ஒரு உயர்வான இடம், சாதிக்க பிறந்தது, ஆராய்ச்சியான வீடு அப்படின்னு சொன்னால் கும்பத்துக்கு வந்திருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
வானவியல் சாஸ்திரம் மேலிருந்து பிரபஞ்சத்திலிருந்து ஒரு விஷயம் கிடைச்சிக்கிட்டே இருக்குன்னா கும்பம்.
ம். ம். அருமை அண்ணாச்சி. கும்பத்தில் சூரியன் இருந்தால் எப்படி நினைச்சிருக்கோம்?
இப்போ சூரியன் கும்பத்தில் இருந்தா அதை கேட்பேன்னு நினைச்சேன், கேட்டீங்க. அது கேட்கணும்னு உங்களுக்கு அப்பல இருந்து,
இல்லைன்னா என்னை போட்டு கீழே திட்டி எடுத்துருவாங்க நம்ம உறவுகள்.
அதாவது ஒரு வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் நிறைய பேசலாம், ஆனால் நமக்கு அதுக்கான டைம் இல்லை.
ம். நேரம் இல்லை.
ஆமாம், பொதுவாக கும்பத்தில் சூரியன் அரசாங்கம் அரசியல் சார்ந்த குடும்பங்கள் உண்டு.
ம். ம்.
யாராவது கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தவங்க இருக்காங்களா அல்லது நீங்கள் போனீங்களா அப்படின்னு கேட்கலாம். நிர்வாக பொறுப்புடையவர், ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் இருந்தாலும் என்ன செய்வாங்க, நிர்வாக பொறுப்பு இருந்தவர். படிப்படியாக உயர வந்தீங்களான்னா ஆமாம் ஆமாம் குழந்தைகளை பற்றிய ஒரு கவலை இருக்கும்.
ம். ம்.
ஆமாம், நிச்சயம் இவருக்கு வழிகாட்டக்கூடியவராக இருப்பார். மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அந்தஸ்து அவர் கொடுக்கும்.
ம்.
புகழ் உண்டு.
ம்.
புகழ்னா பப்ளிசிட்டி உண்டு,
ம். அது என்ன, எந்த திசை, எந்த கிரகம் பார்த்தாலும் கண்டிப்பா வந்துடும்.
அதனால உண்டு. இல்லை என்ன சார் நல்லதே சொல்கிறீங்களேம்பாங்க.
ம்.
மைனஸ் என்ன, பல் தொந்தரவு, எலும்பு தேய்மானம், இப்படி சின்ன சின்னது அது எல்லாத்துக்கும் இருக்கிறது தான்.
ம். அது குழந்தைகளோட கவலைன்னு சொல்லிட்டீங்களே, ஏதோ ஒரு வகையில குழந்தைகளோட கவலை இருக்கும்.
ஆமாம், ஏதோ ஒன்று இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
நான் நல்லதே நம்ம பேசுவோம்.
நிச்சயமா அண்ணாச்சி. கும்பத்தில் சந்திரன் இருந்தார்.
சந்திரன் கும்பத்தில் இருக்குன்னு வைங்க, இவங்க இடம் மாறி பயணம் பண்ணி பெரிய ஆளாயிருவாங்க.
ம்.
எப்படி தாயார் ஆன்மீகவாதியாக இருக்கும். இங்கே வாத்தியார் டீச்சரு மீடியா, வாத்தியார் டீச்சர் மீடியாவிலலாம் நிறைய சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு இருக்கும்.
ம்.
நான் டீச்சராக இருக்கேன், வாத்தியாராக இருக்கேன், மீடியாவில் இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது இருக்கும். விவசாயம் செய்கிறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கும்பத்தில் சந்திரன் சூப்பராக இருக்கும்.
ம். கும்பத்தில் செவ்வாய் இருந்தால் நிச்சயம்.
இப்போ இப்போ செவ்வாய் கும்பத்தில் சூரியன் சொல்லியாச்சு, சந்திரன் சொல்லியாச்சு, அப்புறம் செவ்வாய் வந்துருச்சு.
ம்.
செவ்வாய் கும்பத்தில் இருந்தால் நல்லா பாருங்கள், இந்த அரசு குவார்டர்ஸில் இருக்கவங்களுக்கு கும்பத்தில் செவ்வாய் இருக்கும்.
ஓ!
அரசு மானியம் வீடு கட்ட கிடைக்குன்னு சொல்கிறது ஒரு எல்லாருமே குவார்டர்ஸில் இருக்க முடியாது.
ம்.
அரசு மானியம் கிடைச்சிச்சு இருக்கும். கோயில் பக்கத்தில் குடியிருந்தேன் இருக்கும். எனக்கு சொந்தமாக ஒரு இருக்க வீடு தாமதமாக அமைஞ்சிச்சு இருக்கும். இவங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் பேருக்கு ரெண்டு திருமணம் ஆயிருக்கு.
ம்.
திருமண விஷயங்களில் ரெண்டு கொடுத்துரும்.
ம்.
இந்த கும்ப வீட்டில் உள்ள ஒரு கேரக்டர் என்னென்னா, ரெண்டு திருமணம், ரெண்டாம் தரம் வாக்கப்பட்டு போனவங்களெல்லாம் அந்த கும்பம் சொல்லிக்கிட்டே வரும்.
ம். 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 ம்.
இந்த கும்பத்தில் வந்து அதை ஒரு இது ஒரு விஷயத்தை சொல்லும். இங்கே செவ்வாய் இருக்கவங்களுக்கு நல்ல நிர்வாக பொறுப்பு இருக்கும், கோயில் திருப்பணி இருக்கும், சாஸ்திர வல்லுநராக இருப்பாங்க. எப்படி?
சாஸ்திர வல்லுநர்.
ஆமாம், இவங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு உண்டு.
ம். ம்.
சாஸ்திர வல்லுநர்னா ஜோதிடம், சாஸ்திரம், பூஜை, நமஸ்காரங்களில் ஒரு இதாக இருப்பாங்க.
ம்.
நல்ல தலைமை பொறுப்பும் இவங்களுக்கு என்ன செய்யும்?
இருக்கும்.
ஆமாம், நல்ல தலைமை பொறுப்புக்கும் இவங்க வந்து வந்துடுவாங்க.
ம். ம்.
போகாது. பற்கள் தொந்தரவு இருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ம். மிச்சப்படி வேறு எதுவும் இருக்காது.
அதெல்லாம்
ஏன்னா அவங்க நட்சத்திரமே இருக்கு, அவிட்ட நட்சத்திரமே அங்கே இருக்கே.
ஆமாம், உயர்வாக தான் இருப்பாங்க.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம், உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய பேர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கட்டுன்னு சொல்கிறவங்களுக்கு அங்கே ரொம்ப செவ்வாய் இருக்கும்.
ம். ம். கும்பத்தில் புதன் இருந்தா அண்ணாச்சி?
கும்பத்தில் புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ புதன் இவருக்கு கல்விக்காரங்க பதினொன்றுக்கு போயிட்டான். அப்போ என்னென்னா தாமதமாக ஒரு கல்வி படித்தவங்க உண்டு, வெளியூரில் போய் கல்வி படித்தவங்க உண்டு.
ம்.
நல்லா பார்த்துக்கோங்க.
ம்.
அப்போ எங்கள் மாமன் இங்கே நல்ல தலைமை பொறுப்பில் ஒரு மாமன் ஒரு தாய் மாமன் இருக்கார், அவர் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தாரா இருந்தாங்க. ஆனால் அவங்க பாருங்க, நண்பர்கள் இவங்களுக்கு பெரிய அளவில் நட்பு ஏற்படும்.
புதனுக்கு. ம். கும்ப புதன். ஆ.
பெரிய நட்புகள். ரெண்டு பதவி இருக்கும்.
ம்.
பதவியத்தில் ரெண்டு பொறுப்பில் இருந்தேன், ரெண்டு பதவியில் இருந்தேன் அப்படின்னு சொன்னால் இங்கே புதன் அங்கே வந்து உட்காந்துருக்கோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலையாளாக இருந்து கீழ்நிலையிலேருந்து மேலே வந்தவங்களுக்கு ஒரு காலத்தில் லேபர், ஒரு காலத்தில் ஓனர்னாலும் அங்கே இருக்கும்.
ம். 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 கும்பத்தில் குரு இருந்தால்.
கும்பத்தில் ஒரு ஆளுக்கு குரு இருக்குது. இருக்கிறதுலே அருமையான அமைப்பு.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா காற்றுராசி, காற்றுராசியில் குரு இருக்கவங்க மேபி எழுபது சதவீதம் டாப்பில் இருப்பாங்க.
ம். ம்.
எழுபது சதவீதம் பேருக்கு மேலேயே எனக்கு தெரிஞ்சு கும்ப காற்றுராசியில் குரு இருக்கிறவங்க நிறைய பேர் நல்லா இருப்பாங்க.
ம். ம். ம்.
புரியுதா? கும்பத்தில் குரு இருக்குது, அரசு பணி உள்ள குடும்பம். யாராவது கவர்மெண்ட்டில் இருக்காங்களா?
ம்.
அம்மா அப்பா நீங்கள் இருக்கீங்களான்னு கேளுங்க, ஆமாம்பாங்க.
ம். ம்.
இவங்களுக்கு வந்து ஆன்மீக நாட்டங்கள் இருக்கும், வெளியூர் வருமானம் இருக்கும், பயணங்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும்.
ம்.
கும்பத்தில் குரு.
ம். ம்.
இவங்களும் மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க, உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ம்.
எப்படி? இவங்களுடைய பாதி வாழ்க்கைக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு உயர்வான நிலையை அடைஞ்சிருவாங்க கும்பத்தில் குரு.
வழிகாட்டக்கூடியவர்கள். ம். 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 அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அண்ணாச்சி? என்ன சவால்கள் வரும்?
குழந்தைகளால் குழந்தைகளால் ஒரு கவலை உண்டு.
குரு இருக்கு அவங்களுக்கு.
ஆமாம், தாய் தந்தையை பிரிஞ்சு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க.
ஆமாம். ம். எனக்கு அன்பு முழுசாக கிடைக்கலையே.
ஆ அப்படிம்பாங்க. ஆரம்பத்தில் கல்வி தடை இருக்கும். அப்படி இல்லைன்னா பின்னாடி ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு படிப்பு படித்தேன் அப்படிம்பாங்க.
ம்.
நட்புகள் நண்பர்களால் உயர்வு இருக்கும்.
ம்.
நண்பர்கள் வட்டத்தினால உயர்வு இருக்கும். ஒரு வறுமையை சந்தித்து மேலே வந்தியான்னு கேட்டால் கும்பத்தில் குரு இருக்கும்.
ம். ம். ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் பொருளாதாரத்துக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கும்பத்தில் குரு இருக்கும்.
இன்னைக்கு நல்லா இருக்கேன் சார்.
இன்றைக்கி நான் அதெல்லாம் டாப்புக்கு போயிட்டேன் சார் அப்படின்னு சொன்னால் கும்பத்தில் குரு.
ம். ம்.
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம், தந்தை வழி இடமோ அது இவங்களுடைய சொந்த இடத்துலயே ஒரு ரெக்கார்டு பிரச்சனை இருக்கும்.
ம்.
இதெல்லாம் அவங்க சரி பண்ணி மேலே வந்துடுவாங்க.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. கும்பத்தில் சுக்கிரன் இருந்தார்.
கும்பத்தில் சுக்கிரன் இருக்குன்னு வைங்க, நல்ல பொருளாதார மேன்மை உண்டு. என்ன உண்டு?
பொருளாதார மேன்மை. ம்.
ஆமாம், மேன்மை உண்டு. வெளியூர் போய் படித்தவங்க இருக்காங்களான்னு கேட்டால் ஆமாம்பாங்க. கும்பத்தில் சுக்கிரன் இருந்தால் வெளியூர் போய் படிச்சீங்களா? சிறு பிள்ளையில வெளியூர் போய் படிச்சீங்களா? ஆமாம். கண் நோய் இருக்கும்.
ம்.
இந்த கும்ப வீட்டுக்கு ஒரு மைனஸ் என்னன்னா கண் நோய் இருக்கும்.
ம்.
எந்த கிரகம் இருக்கோ அந்த உறவுகளுக்கு கண் நோய். இப்போ அத்தைக்கு கண் பிரச்சனை இருக்கா? இவங்களுடைய அத்தைன்னு ஒன்று இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தமான வருத்தம் இருக்கும்.
ம். ம். ம்.
கும்பம் நல்லா பார்த்துக்கங்க, நான் சொல்ல புரியுதா? ஆனால் இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி நல்லா படித்த பொண்ணாக வரும், நிர்வாக பொறுப்பு அதிகாரம் உள்ள பொண்ணாக வரும், ஆண் ஜாதகமாக இருந்தால் அவ்வளோ.
ம். ம்.
ஆனால் பொருளாதார மேன்மையை கொடுத்துரும், அது க கஷ்டப்படுத்த செய்யாது.
ம். ம். பிள்ளைகளால் எந்த தொந்தரவும் அதெல்லாம் கிடையாது.
வராது.
கண்ணோய் மட்டும் இருக்கும்.
கண் நோய் கவனமாக இருக்கணும். குழந்தை சம்பந்தமான ஒரு கவலை இருக்கும் கும்பத்துக்கு, அது உண்டு.
நிச்சயமா நிச்சயமா. கும்பத்தில் சனி இருந்தார்.
கும்பத்தில் சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பிரமாதம்னாச்சு. தர்ம சிந்தனை இவங்ககிட்ட உண்டு. என்ன உண்டு?
தர்ம சிந்தனை.
ஆமாம். கும்பத்தில் சனி இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், நிறைய தர்ம சிந்தனை இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இவங்க வம்சத்தில் ரெண்டு கல்யாணம் முடிச்சவங்க இருக்காங்களா?
ம்.
யாருக்காவது குழந்தை தாமதமான்னு கேட்டால் ஆமாப்பாங்க.
ம்.
இவங்களும் செய்யும் தொழிலே தெய்வம். எப்படி தெய்வம் தெய்வம்.
செய்யும் தொழிலே தெய்வம். ம்.
நிர்வாக பொறுப்பு, தலைமை பொறுப்பு உண்டு. இவங்களுக்கு பூர்வீக தொட்டு வெளியே போய் பெரிய ஆளாயிருவாங்க.
ம். ஊர்ல இருந்தா அவ்வளோ பெருசாக வர மாட்டாங்க.
பெருசாக வெளியில் வந்து பெரிய ஆளாயிருவாங்க.
ம். ம்.
இவங்களுக்கு அந்த இறைபலம், அந்த தர்ம சிந்தனை, நேர்மை, இது எல்லாமே இவங்களுக்கு உண்டு.
நிச்சயமா நிச்சயம். கும்பத்தில் ராகு இருந்தால்.
கும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே ராகு நட்சத்திரம் அங்கே தான் இருக்கு
ஆமா, சதயம் இருக்கே.
இருக்கு அப்படின்னா இந்த ராகு பெரும் செல்வம், புகழான வாழ்க்கை கும்பராகு கொடுத்துரும்.
ம். ம்.
இவங்களுக்கு இந்த கும்ப வீட்டில் வந்து செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த பாவக்கோள்கள் இருந்தால் விசகடி இருக்கும்.
விசக்கடி இருக்கும். ம்.
அதாவது நஜி, ஒரு ராகு வந்து புதன் வீட்டில் இருப்பார் திருவாதிரை, இன்னொரு ராகு நட்சத்திரம் வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கும்.
ம்.
அப்போ புதன் வீட்டில் ராகு இருக்கும்போது கூ எதில் கவனமாக இருக்கணும்?
ம்.
யோகங்கள் ஒன்று, எதில் கவனமாக இருக்கணும்? கையெழுத்து, ரெக்கார்டு, கூட்டாளிகிட்ட கவனமாக இருக்கணும். புதன் வீட்டு ராகு திருவாதிரை.
ம். ம்.
சுவாதி சுக்கிரன் வீட்டு ராகு, இது பொருளாதார மேன்மை எல்லாம் உண்டு. ஆனால் பேராசையில ஏமாற வைக்கும்.
ம். ம்.
எது?
பேராசை இல்லை.
ஆமாம், யார்கிட்டயோ ஒருத்தன் ஆசை காட்டினா நான் அதில் ஏமாந்துட்டேன் சார். ஒரு பொருளாதாரத்தில் ஒரு தடவை வரையந்திரும். எது? சதயம். ஏன்னா சுவாதி எங்கே இருக்கும்? சுக்கிரன் வீட்டில்.
ம்.
ஒரு தடவை ஒரு பொருளாதாரத்தில் கொடுக்கும். அதான் இங்கே சனி வீட்டில் உள்ள ராகு இந்த விசகடி, பூச்சிக்கடி, இந்த மருந்து தொந்தரவு, இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்கும், கவனமாக இருக்கும். நாய் கடிச்சிருச்சு, என்ன ஒரு பூனை கடிச்சு வச்சிருச்சு, அப்புறம் இந்த விலங்கு கடி, பாம்பு கடி, இதெல்லாம் இருக்கும்.
ஆ. ஆ. இல்லாட்டி கடிச்சது ஸ்கின் அலர்ஜிலாம் ஆகிறது அவங்களுக்கு வரும்.
ஸ்கின் அலர்ஜி ஆகிறதெல்லாம் அங்கே இருக்கும்.
ம்.
அதனால தான் அந்த ராகு ஒவ்வொரு வீட்டில் உட்கார்றதுக்கு ஒரு கணக்கு உண்டு.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர் சூப்.
இதில் கவனமாக இருக்கணும்.
நிச்சயமா.
ஆனால் யோகம் கொடுக்கறதுல அந்த புதன் ராகு என்னன்னா நிறைய டாக்குமெண்ட் பத்திரங்கள் வச்சுருப்பாங்க. திருவாதிரை நல்லா பார்த்து.
ம்.
சுக்கிரன் ராகு பெரிய அளவில் செல்வம், வாகனத்தெல்லாம் கொடுத்துரும், எல்லாத்தையும் கொடுத்துரும்.
வாடகை வருமானம் எல்லாமே கொடுத்துரும். ம்.
சுக்கிரன் வீட்டில் உள்ள ராகு ஆறு, அவர் வந்து சுவாதி.
ம். சுவாதி.
இங்கே இருக்கிற சதயம் இருக்கு பாருங்க, இது பெரிய அளவில் புகழ், தலைமை பொறுப்பு, அந்தஸ்தெல்லாம் கொடுத்துரும். குழந்தைகளால் இங்கேயும் ஒரு கவலை உண்டு.
ம்.
இங்கேயும் ஒரு கவலை உண்டு அப்படிங்கிறது அதில் ஒரு விஷயம் வந்துடும்.
ஒரு கவலை உண்டு. நிச்சயமா
கரெக்டானச்சு. ஆனால் அந்தஸ்து, சௌரியம், சுகபோகம் அதுலெல்லாம் இந்த உங்களுக்கு கும்ப கும்பராகு குறைய வைக்காது.
குறையே வைக்காது. அருமை அண்ணாச்சி, அருமை. தொடர்ச்சியா கும்பத்தில் கேது இருந்தால்.
கும்பத்தில் ஒரு ஆளுக்கு கேது இருக்குன்னு வைங்க என்னாச்சு பாருங்க என்னாச்சு, இவங்களுக்கு தலைமை பொறுப்பு உண்டு, மருத்துவ சிந்தனை உடையவர், நிச்சயமாக ஒரு தலைமை பொறுப்புங்கிறதுக்கு வந்துடும். கேது முடிசூடா மன்னன், தலைக்கானது பார்த்து நல்லா பார்த்துக்கணும். அப்போ இந்த கேது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பத்தில் உள்ள கேது இவங்களுக்கு வந்து பிற்பகுதியில் வளமான வாழ்க்கையை கொடுக்கும்.
ம் பிற்பகுதியில்
எப்படி எனக்கு ஒன்றும் வேண்டாங்கிற காலத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அருமை. அதுதான் வந்து எதிர்பார்ப்பு வச்சா கேது ஏமாத்தி விட்டுரும்.
எதிர்பார்க்கிறோம், ஆ ஆமாம், எதிர்பாராம எனக்கு எல்லாம் கிடைச்சதுன்னா அங்கே பதினொன்னுல கே கும்பத்தில் கேது இருக்கும்.
ம் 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 எதுவும் வேணாம்ப்பா போ அப்படின்னு வாழ்க்கை தொடர்ந்ததுக்கு அப்புறம் கொடுக்கும்.
கும்பக்கேது எதிர்பாராத தனச்சேர்க்கை, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள்.
ம்
நான் எதிர்பார்க்கல கிடைச்சிருச்சு, நான் எதிர்பார்க்கும் போது கிடைக்கல, அப்புறம் கும்பத்திற்கு வேண்டாங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம் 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 அப்போ உங்க எதிர்பார்ப்பு வச்சுக்கூடாது. கும்பத்தில் கேது இருக்கவங்க.
ஆ அப்ப இந்த கும்ப வீட்டுக்குன்னு ஒரு குணம் இருக்கு.
ம்
நான் ஒரு தலைமை பொறுப்பு, எனக்கு மூத்தவங்க எப்படி இருக்காங்க, நான் ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பேனா, என்னுடைய பின் வாழ்க்கை எப்படி இருக்கும், எனக்கு ஒரு பிரிச்சுவல் எப்படி இருக்கும், பொது வாழ்க்கை எப்படி இருக்கும், இப்படிங்கிற விஷயங்களை கேட்கும் பொழுது கும்ப வீட்டை ஒரு பார்வை பார்க்கணும்.
ம்
நான் உணவு தொழில் செய்யலாமான்னா கும்ப வீட்டை ஒரு பார்வை பார்க்கணும்.
ம்
அப்போ தண்ணி இருக்கணும். அப்போ கும்பத்தில் பாவி இருக்கு, தண்ணி தேங்குற இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லணும்.
ம் அதாவது கேது, ராகு, சனி இந்த மாதிரி பாவ கிரகம் செவ்வாய் இருந்துச்சுன்னா ஆ ம் ம்
செவ்வா ஆமாம் இருக்கு, அங்கே மாந்தி இருக்கு, இதில் ஏதாவது ஒன்று ரெண்டோ இருக்கு அல்லது பாக்கு அப்படின்னா வேறு குளக்கரை, கம்மா, டேமு, தண்ணி இருக்கிற இடத்துல பார்த்து
பார்த்து போகணும், கவனமாக இருக்கணும், அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. இது ஒரு எச்சரிக்கை தான் நம்ம உறவுகளுக்கு.
ம் இதெல்லாம் நான் சொல்லுவேன். கும்பத்தில் இருக்க நீர்க்கண்டம்னா ஆமாப்பாங்க. இப்போ இந்த வீட்டை வச்சே நீங்கள் ஒரு கெஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஏன்னா அண்ணாச்சி இதில் இருக்கவங்களுக்கு அந்த அனுபவம் கூட இருந்திருக்கும். ஒன்று ரெண்டு முறை தப்பிச்சு கூட வந்திருப்பாங்க.
அண்ணாச்சி பன்னெண்டு ராசிக்கும் மேச வீட்டிலேருந்து குணங்களை சொல்லிக்கிட்டே வரோம்.
ம்
மீனை வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்லிடுவேன்.
ம்
இதை மட்டும் ஒரு ரெண்டு தடவை அவங்க மா ரிப்பீட்டாக கேட்டாங்கன்னா அவங்க ஜாதகத்துக்கே விட வந்துடும், ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்துடும்.
சூப்பர் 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 அண்ணாச்சி. அதுக்கப்புறம் தசாபுத்தியை வச்சோ இல்லை கோச்சாரத்தை வச்சோ பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா பக்கத்தில் உள்ள ஜோசியர்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கலாம்.
நிச்சயம் நிச்சயமா அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப.